வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்காக தான் இந்த வீடியோவே. நம்ம மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அந்த மாட்டு சாணத்தை மக்குன மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணலாமா இல்லை பச்சையாகவே மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சில விவசாயிகள் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம இயற்கைக்கு வீடியோ போடுறோன்னா நீங்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த வீடியோ போட்டது நம்ம சப்ஸ்கிரைபரோட கேள்விக்காக தான். அதை பற்றி இந்த மாட்டுச்சாணம் மக்குன மாட்டுச்சாணம் போடலாமா இல்லை பச்சை சாணம் போடலாமான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே மாட்டுச்சாணத்தில் வந்து நம்ம வந்து நல்ல மட்கிய மாட்டுச்சாணத்தை தான் யூஸ் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை குழி வச்சுருப்பாங்க. அந்த குப்பை குழியில் என்ன பண்ணுவாங்கன்னா பசும் மாட்டுச்சாணத்தை கொண்டு போயிட்டு அதில் வந்து சேகரிப்பாங்க. அந்த மாட்டுச்சாணம் வந்து அந்த மழையிலையும் அதுலேயும் செஞ்சு என்ன செய்யணும்னா நல்லா மக்கிடும். மாட்டுச்சாணம் எப்பயுமே மக்கிறதுக்கு வந்து ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் எடுத்துக்கும். இது எப்படின்னா நம்ம தண்ணீர் வந்து அந்த மாட்டுச்சாணத்துக்கு வந்து தண்ணீரோ இல்லைன்னா மாட்டுச்சாணம் விடுற அந்த கோமியமோ அந்த நம்ம குடுற குப்பை குழியில் போய் படணுங்க. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் சீக்கிரம் வந்து மக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மக்காத மாட்டுச்சாணம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த மக்காத பச்சை அதை வந்து பச்சை மாட்டுச்சாணம்னுவாங்க. அதை எக்காரணத்தை கொண்டும் பயிர்களுக்கு வந்து கொடுக்கவே கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் நெல் பயிர்களை கொடுக்குறீங்கன்னு வச்சிங்களேன், நெல் பயிரில் கொடுக்கும்போது அதில் என்ன பண்ணால் இந்த வேர்ப்புழு பிரச்சனை வரும். அதேமாரி வேர் அழுகல் பிரச்சனை வரும். பயிர் வந்து சரியாக கிளம்பாது. ஏன்னா அந்த பச்சை சாணத்தில் வந்து சுண்ணாம்பு சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பயிர்களை வந்து கலப்ப விடாது. அதேமாரி பயிர்களை வந்து சுடும், இளம் பயிரில் வந்து சுடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி ஒரு தென்னை மரத்துக்கெலாம் வைக்கிறீங்களா, அந்த சாணத்தில் இருக்க வண்டுகள் வந்து தென்னை மரத்தை தாக்கி அதனோட காய்ப்போட திறனை வந்து குறைச்சிருங்க. அதனால் எப்பயுமே பச்சை சாணத்தை நேரடியாக உரமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நல்லா மட்கிய சாணம், அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஒரு சாணம் வந்து நமக்கு வந்து அது எருவுனா குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் நமக்கு வந்து தேவைப்படும். அந்த மாதிரி அது வந்து மக்கி போச்சுன்னா அந்த சாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதே மாதிரி நுண்ணூட்ட சத்துகள், அந்த பயிர்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த மாட்டுச்சாணத்திலேயே நமக்கு வந்து இருக்குதுங்க. அதேமாதிரி மண்ணை வந்து பொலபொலப்பு கொடுக்குங்க. அதேமாதிரி நம்ம நாக்குப்பூச்சின்னு சொல்லுவோம்ல, மண்புழு, மண்புழு உருவ உருவாகிறதுக்கு அதிகப்படியான மண்புழு உருவாகி நம்ம மண்ணை வந்து ஒரு நல்ல சத்தான மண்ணாக மாற்றக்கூடிய இது வந்து இந்த மாட்டுச்சாணத்துக்கு உண்டுங்க. அதேமாரி மண் வந்து நல்ல காற்றோட்டம் அடையுங்க நம்ம மாட்டுச்சாணம் உரம் கொடுக்கறதுனால. இதே மாதிரி எண்ணற்ற பயன்கள் இருக்குது. நம்ம மாட்டுச்சாணத்தை வந்து சரிவர மக்க வச்சு பயன்படுத்தணும். அதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தது. இப்போ தெருவுக்கே ஒரு மாடு இருக்குன்றதே பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி மாட்டு பாலே பார்க்கறதுனாலே பாக்கெட் பாலை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பசும்பாலை பார்த்தே பல காலமாக இருக்குது. அதனால் மாட்டுச்சாணம் இந்த உரங்களை பற்றி இன்றைக்கி வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.